Welcome to Coimbatore IAS academy. நம்ம பார்க்க போகிறது 7th standard third term Tamil தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். 7th standard third டேர்மில் தமிழில் வந்து 3 இயல் இருக்குது. நம்ம பார்க்க போகிறது மூணாவது இயல் தான் பார்க்க போகிறோம். பொருண்மை, மனிதம் ஆளுமை. தலைப்பு மலைப்பொழிவு, செயற்பகுதி தன்னை எறிதல், அதோ செயற்பகுதி, கண்ணியமிகு தலைவர் உரைநடை பகுதி, பயணம் துணைப்பாட பகுதி, ஆகு பெயர் இலக்கண பகுதி, திருக்குறள் செயற்பகுதி. மூணாவது இயலோட 2 மார்க்ஸ் 5 மார்க்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். 1 மார்க்ஸ் வந்து நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும், மறக்காமல் பாருங்கள். பக்கமே 46 எடுத்துக்கோங்க. கவிதை பேழை, மலைப்பொழிவு, இந்த லெசனோட 2 மார்க்ஸ் 5 மார்க்ஸ் பார்ப்போம். பக்கமே 48 எடுத்துக்கோங்க. அதில் குருவினா ஃபஸ்ட்டு கொஸ்டின், இந்த உலகம் யாருக்கு உரியது? விடை பக்கத்தில் எழுதிக்கோங்க. உலகம் சாந்தம் என்றும் அமைதியான பண்பு கொண்டவர்களுக்கு உரியது. அதுதான் அதோட ஆன்சர், எழுதிக்கோங்க. செகண்ட் கொஸ்டின், உலகம் நிலை தடுமாற காரணம் என்ன? பக்கம் எண் 47 எடுத்துக்கோங்க. பக்கம் எண் 47 எடுத்துக்கோங்க. அதில் பாடலின் பொருள் அந்த ஹெட்டிங்கு கீழே இவ்வுலகம் சாதிகளாலும் கருத்து வேறுபாடுகளாலும் நிலை தடுமாறுகிறது, அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர். தேர்டு கொஸ்டின், வாழ்க்கை மலரச் சோலையாக மாற என்ன செய்ய வேண்டும்? விடை நல்ல உள்ளத்தோடு வாழ வேண்டும். அதான் அதோட ஆன்சர், பக்கத்தில் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் சிறுவினா, சாந்தம் பற்றி இயேசு காவியம் கூறுவன யாவை? பக்கம் எண் 47. பக்கம் எண் 47 எடுத்துக்கோங்க. பாடலின் பொருள் அந்த ஹெட்டிங்கு கீழே
தலைவர் சத்யார்த்தி தலைவர் கைலாஷ் சத்யார்த்தி கைலாஷ் அத்தனி.
சாந்தம் என்னும் அமைதியான பண்பு கொண்டவர்கள் வேறு பெற்றவர்கள். இந்த உலகம் முழுவதும் அவர்களுக்கே உரியது, அவர்களே தலைவர்கள் ஆவர். அது வரைக்கும் மார்க் பண்ணிட்டு, மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது பொறுமை, அது மண்ணையும் விண்ணையும் ஆட்சி செய்யும் பெருமையுடையது என்றார். அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு, இவ்வுலகம் சாதிகளாலும் கருத்து வேறுபாடுகளாலும் நிலை தடுமாறுகிறது. அறம் என்கிற ஒன்றை நம்பிய பிறகு சண்டைகள் நீங்கி உலகம் அமைதியாகிவிடும். பொருள் ஈட்டுவதிலும் அறவழியை பின்பற்ற வேண்டும். இவ்வுலகம் ஏற்றத்தாழ்வு இல்லா வாழ்வை பெற வேண்டும். இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டினோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு சிந்தனை வினா, எல்லா மக்களும் ஒற்றுமையாக வாழ என்ன செய்ய வேண்டும்? இதோட ஆன்சர் பாருங்கள். சாதி, மத, இன, மொழி வேறுபாடு கருதாமல் எல்லோரும் மனிதர்கள் என்ற எண்ணத்தோடு வாழ வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து உதவி செய்து வாழ வேண்டும். எல்லோருடனும் அன்பு பாராட்ட வேண்டும். அனைவரும் கல்வி, வேலை வாய்ப்பு பெற வேண்டும். பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற வேண்டும். இதுதான் இதோட ஆன்சர். இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
பக்கம் எண் 49 எடுத்துக்கோங்க. தன்னை அறிதல். இந்த லெசனோட 2 Marks 5 Marks பார்க்கலாம். பக்கம் எண் 50 எடுத்துக்கோங்க. அதில் குருவினா தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், காக்கை ஏன் குயில் குஞ்சை போகச் சொன்னது? அதோட விடை வந்து எழுதிக்கோங்க. விடை, காக்காவிற்கு குயில் குஞ்சு என்று தெரிந்தவுடன் இனிமேல் சேர்ந்து வாழ முடியாது என்பதால் காகம் குயில் குஞ்சை போக சொன்னது. இதுதான் அதோட ஆன்சர். ஃபஸ்ட்டு கொஸ்டினோட ஆன்சர். இதை வந்து எழுதிக்கோங்க. செகண்ட் கொஸ்டின், குயில் குஞ்சு தன்னை எப்போது குயில் என உணர்ந்தது? இதோட ஆன்சர் பாருங்கள். ஒரு விடியலில் குயில் குஞ்சு கூ என்று கூவியது. அன்று தான் குயில் குஞ்சு தன்னை குயில் என உணர்ந்தது. இதுதான் அதோட ஆன்சர். எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சிறுவினா, குயில் குஞ்சு தன்னம்பிக்கையுடன் வாழத் தொடங்கிய நிகழ்வை எழுதுக. பக்கம் எண் 50 எடுத்துக்கோங்க. அதில் கவிதையின் உட்பொருள் அந்த ஹெட்டிங்கு கீழே குயில் ஒன்று காக்கையின் கூட்டில் முட்டையிடுகிறது, அதிலிருந்து பிறகு தன்னம்பிக்கையுடன் வாழத் தொடங்குகிறது. அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டினோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு சிந்தனை வினா, உங்களிடம் உள்ள தனித்தன்மைகளை நீங்கள் கருதுவன யாவை? அதோட ஆன்சர் பாருங்கள். அழகான ஓவியங்கள் வரைவேன், மனிதநேய பண்புகளை கடைபிடித்தல், பகைவரையும் மன்னித்து அன்பு காட்டல், எல்லா சூழ்நிலைகளிலும் பொறுமையை கடைபிடித்தல், எளிமையான வாழ்வு வாழ்தல், பன்மொழி அறிவு. இதுதான் அதோட ஆன்சர். இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பக்கம் எண் 51 எடுத்துக்கோங்க. உரைநடை உலகம், கண்ணியமிகு தலைவர். இந்த லெசனோட 2 Marks 5 Marks பார்க்கலாம். பக்கம் எண் 54 எடுத்துக்கோங்க. அதில் குருவினா. ஃபஸ்ட்டு கொஸ்டின், விடுதலை போராட்டத்தில் காயிதே மில்லத் அவர்களின் பங்கு பற்றி எழுதுக. பக்கம் எண் 51. பக்கம் எண் 51 எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு பேரால கீழே 4வது லைன், கல்வியை விட நாட்டின் விடுதலையே மேலானது என்று எண்ணி ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார். அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட் கொஸ்டினோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், காயிதே மில்லத் அவர்கள் தன் குடும்பத்திலும் எளிமையை கடைபிடித்தார் என்பதற்கு சான்றாக உள்ள நிகழ்வை எழுதுக. பக்கம் எண் 52. பக்கம் எண் 52 எடுத்துக்கோங்க. அதில் ஆடம்பரமற்ற திருமணம் அந்த ஹெட்டிங்க்கு கீழே எவ்வித ஆடம்பரமும் இல்லாமல் மிக எளிமையாக தம் மகனின் திருமணத்தை நடத்தி முடித்தார். அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு சிறுவினா, ஆட்சி மொழி பற்றிய காயிதே மில்லத்தின் கருத்தை விளக்குக. பக்கம் எண் 52. பக்கம் எண் 52 எடுத்துக்கோங்க. அதில் மொழிக் கொள்கை அந்த ஹெட்டிங்கு கீழே பழமையான மொழிகளிலே ஒன்றைத்தான் ஆட்சி மொழி ஆக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழியில்தான் என்று நான் உறுதியாக சொல்வேன். அதிலிருந்து தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டினோட ஆன்சர். சிந்தனை வினா: நீங்கள் ஒரு தலைவராக இருந்தால் எத்தகைய மக்கள் நலப்பணிகளை செய்வீர்கள்? அதோட ஆன்சர் பாருங்கள். நதிநீர் இணைப்பு, புதிய தண்ணீர் வழிச்சாலைகள் அமைத்து தண்ணீர் பிரச்சனையை தீர்த்தல். செகண்ட் பாயிண்ட், மக்களின் பிரச்சனையை உடனுக்குடன் தீர்ப்பது முயற்சி செய்வேன். சாதி சமய வேறுபாடற்ற சமுதாயம் உருவாக வழி செய்வேன். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கக்கூடிய நிலையை உருவாக்குவேன். வேலையில்லா திட்டத்தை ஒழிப்பேன். இதெல்லாமே தான் அதோட ஆன்சர். இதை வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பக்கம் எண் 55 எடுத்துக்கோங்க. விரிவானம், பயணம். இந்த லெசனில் 2 மார்க்ஸ் 5 மார்க்ஸ் எதுவும் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் லெசன் பார்ப்போம். பக்கம் எண் 61 எடுத்துக்கோங்க. ஆகு பெயர் இலக்கண பகுதி. இந்த லெசனால் 2 மார்க்ஸ் 5 மார்க்ஸ் பார்க்கலாம். பக்கம் எண் 63 எடுத்துக்கோங்க. அதில் குறிப்பினா ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஒரு பெயர்ச்சொல் எப்போது ஆகு பெயர் ஆகும்? பக்கம் எண் 61. பக்கம் எண் 61 எடுத்துக்கோங்க. பெயர் சொல் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது ஆகு பெயர் எனப்படும். இதுதான் ஃபஸ்ட்டு கொஸ்டினோட ஆன்சர். இதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. செகண்ட் கொஸ்டின், இரட்டை கிளவி என்பது யாது? சான்று தருக. பக்கம் எண் 62. பக்கம் எண் 62 எடுத்துக்கோங்க. அதில் இரட்டை கிளவி அந்த ஹெட்டிங்க்கு கீழே இரட்டையாக இணைந்து வந்து பிரிந்தால் தனிப்பொருள் தராத சொற்களை இரட்டை கிளவி என்பர். அது வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு எடுத்துக்காட்டு விறு விறு, கல கல, மல மல. இதுதான் அதோட ஆன்சர். எழுதிக்கோங்க, எழுதி மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சிறுவினா. ஃபஸ்ட்டு கொஸ்டின், பொருளாகு பெயரையும் சினையாகு பெயரையும் வேறுபடுத்துக. பக்கம் எண் 61. பக்கம் எண் 61ல் ரெண்டு அட்டவணை போட்டுக்கோங்க. பொருளாகு பெயர், சினையாகு பெயர் அப்படின்னு போட்டுட்டு பொருளாகு பெயரில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் மல்லிகை சூடினான். அது எழுதிட்டு மல்லிகை என்னும் ஒரு முழு பொருளின் பெயர் அதன் ஓர் உறுப்பாகிய மலரை குறிக்கிறது. அது வரைக்கும் எழுதிட்டு செகண்டு பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர் எனப்படும். அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து பொருளாகு பெயர். நெக்ஸ்ட்டு சினையாகு பெயர். சினையாகு பெயர்னு போட்டு தலைக்கு ஒரு பழம் கொடு அதை எழுதிட்டு இத்தொடருக்கு ஆளுக்கு ஒரு பழம் கொடு என்பது பொருளாகும். இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். நெக்ஸ்ட் பாயிண்ட், சினையின் உறுப்பின் பெயர் முதலாகிய பொருளுக்கு ஆகி வருவது சினையாகு பெயர் எனப்படும். இது வந்து செகண்ட் பாயிண்ட். இது வந்து அட்டவணை போட்டு எழுதிக்கோங்க. இதுதான் வந்துட்டு ஃபஸ்ட்டு கொஸ்டினோட ஆன்சர்.
செகண்ட் கொஸ்டின், இரட்டை கிளவி அடுக்குத்தொடர் ஒப்பிடுக. பக்கம் எண் 62.
துன்பம்
பக்கம் எண் 62ல் அடுக்குத்தொடர் இரட்டை கிளவி ஒப்பிடு. அந்த ஹெட்டிங்க்கு கீழே அடுக்குத்தொடரில் உள்ள சொற்களை தனித்தனியே பிரித்து பார்த்தாலும் அதிலிருந்து இரட்டை கிளவி வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருளில் வரும். அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர். Thank you students. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.
பாடல்கள் போலும்.